பாதுகாப்பாக பக்குவமாக நாம் ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கும் அந்த இதயக்கனியை வழங்குகின்ற பணியில்தான் நாம் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம் என்பதனை முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களில் நாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரடியாக சென்று கூட்டங்கள் நடத்தினோம். ஒவ்வொரு கூட்டத்திலும் தொண்டர்கள் ஆரவாரமாகவும் எழுச்சியோடும் கடமையுணர்வோடும் பணியாற்றுகின்ற பொழுது என்னாலும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நாம் தொண்டர்களுக்கு பணி செய்வதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதனை தொண்டர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்காத தொண்டர்கள், அனுபவிக்காத தொண்டர்கள், பதவி சுகத்தை அனுபவிக்கவில்லை, பணபலத்தை அனுபவிக்கவில்லை, நிற்கதியாக எந்த பதவிகளையும் இல்லாதவர்கள், அமைச்சர்களாக பல்வேறு பதவிகள் இல்லாதவர்கள், மாவட்ட கழக செயலாளர் இல்லாதவர்கள், பல்வேறு உயர்ந்த உச்ச நிலையில் இல்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு கழகத்தினுடைய தொண்டர்களை உரிமையை காக்கின்ற இந்த தர்ம யுத்தத்தில் எனக்கு நீங்கள் தந்த ஆதரவு உள்ளபடியே எத்தனை அரசியல் இயக்கங்கள் இருக்கலாம், ஆனால் இந்த அனைத்திந்திய அன்னார் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய அன்பும் ஆதரவும் நமக்கு இருக்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய துயரத்தையும் நாம் கடக்க முடியும் என்ற நிலை மனப்பக்குவம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரே மாதிரியான ஆதரவு தமிழகமும் நடத்த அந்த வருவாய் மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் நீங்கள் தந்த வரவேற்பு, நீங்கள் அங்கு ஆற்றிய உரை, நீங்கள் எங்களுடன் நடந்து கொண்ட நிலை, இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது நான் நாங்கள் அனைவரும் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்பதை தான் எங்களுக்கு நீங்கள் உணர்த்தியிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் நாங்கள் எண்ணி எண்ணி பெருமையாக பேசிக்கொள்வோம். அந்த நிலை இன்றைக்கு நீங்கள் இருக்கிறீர்கள். அதிலும் இன்றைக்கு இந்த நடைபெறுகிற கூட்டம் எண்பத்தி ஏழு மாவட்ட செயலாளர்கள் நாம் தமிழ்நாடு முழுவதும் கழக அமைப்பு ரீதியாக நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். இன்றைக்கு முழுமையாக எண்பத்தஞ்சு மாவட்டங்களிலிருந்து இன்றைக்கு வருகை புரிந்திருக்கிறீர்கள் வருகை புரிந்திருக்கிறீர்கள். ஆக உங்களுடைய அந்த கடமை உணர்ச்சி, எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கின்றாலும் நம்மளும் அதில் ஒரு பங்காக இருக்க வேண்டும். தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் நம்மை வழிநடத்துகின்றால் அவர்களுக்கு முழு ஆதரவினையும் தர வேண்டும் என்ற மனப்பக்குவம் இன்றைக்கு உங்களுடைய இருக்கிறது என்பதெல்லாம் நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் தந்திருக்கின்றீர்கள் எனக்கு அதிகாரம். இந்த அதிகாரம் நான் தனி ஒருவனாக ஏற்று எப்பொழுதுமே நான் பெரியகுளம் நகர்கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞருடைய துணை செயல் நகர துணை செயலாளராக தான் அப்பொழுது நம்முடைய அருமை அண்ணன் ஜேசிடி பிரபாகர் அவர்கள் அவர் மாநிலத்தில் எம்ஜிஆர் இளைஞர் செயலாளராக இருந்தார். அப்பொழுதுதான் தேனி மாவட்டத்திற்கு எல்லா மாவட்டத்திற்கும் சுற்றுப்பயணம் போனால் தேனி மாவட்டத்திற்கு வந்து எனக்கு அந்த நகரத்தில் எம்ஜிஆர் இளைஞரணி நகர துணை செயலாளர் என்ற பொறுப்பை தந்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.